Hello friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சுவையான நிலக்கடலையில் சட்னி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டான நம்ம வந்து ஹெல்த்தியான ரெசிப்பியும் கூட, ரெண்டு ஹெல்த்தியான சட்னியும் கூட. இது ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட ரெண்டு நாலு சாப்பிடுவாங்க, ரெண்டு மூணு தோசை சாப்பிட்றவங்களே கூட ஏழு எட்டு தோசை சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு இருபது பூண்டு பல் அதையும் போட்டாச்சு. பூண்டு வெடிக்குங்கிறனால உடனே அந்த பல்லாரி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறதையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே நம்ம இப்போ வந்து வதக்கிக்குவோம். ரெண்டு பல்லாரி வெங்காயம் நம்ம வீட்டில் எத்தனை நபர் இருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த சட்னியோட அளவுகளை கூடு கூட்டக்கவும் குறைக்கவும் நம்மளுடைய விருப்பம்தான் அது. நான் காரத்துக்கு ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து ஒரு கண்ணாடி பதம் நம்ம வதக்குனா போதும். பல்லாரி வெங்காயம், மிளகாய், நம்ம பூண்டு ஒரு கண்ணாடி பதம் நம்ம வந்து வதக்குனா போதும். இதை இப்போ நம்ம எடுத்துக்குவோம். இப்போ இது ஆறினோன்னே இப்போ இது ஆறினோன்னே நம்ம வந்து வறுக்கடலை நிலக்கடலையும் நம்ம சேர்த்துக்குவோம். இது கொஞ்சம் பத பதப்பாக இருந்தனால அதையும் ஒரு ரெண்டு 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 டைம் நல்லா ஒரு நம்ம கிண்டி எடுத்துக்குவோம். இது ஏற்கனவே வந்து வறுத்த நிலக்கடலை தான் இது. இருந்தாலும் கொஞ்சம் நம்மளுக்கு பொறு பொறுன்னு இருக்கும். அதனால இது சின்ன சின்ன பொக்கு கல்லையாக இருக்கிறதெல்லாம் கருவுன மாதிரி இருக்குது, அதெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஆற வச்சு வச்சுருக்கோம்ல, வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். ரொம்ப ஈஸியாக நம்ம செத்த நேரத்தில் நம்ம இது வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். அந்த சட்னியை அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான சட்னி கூட, நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் அவ்வளோ சூப்பராகவே இருக்கும். நம்ம நிலக்கடலையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது வந்து நம்ம கொர கொரன்னு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்குவோம். ரொம்ப நைஸாக வந்து வ அரைக்காதீங்க, கொஞ்சம் வந்து ரவை பதம் மாதிரி இருக்கணும். நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கிட்டு நம்ம அதை ஒரு ஸ்பூன் அளவு நம்ம கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்குவோம். இது வந்து இப்போ வந்து கோல்டன் ப்ரௌனாக நம்மளுக்கு வதங்கட்டும். இப்போ நம்ம ஒரு எனக்கு கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலையாக போட்டு நம்ம வந்து இதை தாளிக்க வேண்டியது தான். தாளிச்சாச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாகவே இருக்கும். மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சட்னியை நீங்களும் மறக்காமல் ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தேவைக்கேற்ப உப்பையும் போட்டுக்குவோம். நல்லா கலக்கி விட்டு நம்ம இப்போ இட்லியோ தோசையோ நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அவ்வளோ ருசியாகவும் அப்படி ஒரு சூப்பராகவே இருக்கும். நம்ம தண்ணி வந்து நம்ம ரொம்ப இதுக்கு ஊற்றுனா நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் இந்த மல்லாட்டை சட்னி, நிலக்கடை சட்னி. Thanks for வாட்சிங். Bye bye friends.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.